Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுசா வந்திருக்கவங்களுக்கு அநேகருக்குள்ள வந்து நிறைய கேள்வி இருக்கும். அதுலயும் முக்கியமா இந்த ஒரு கேள்வி இருக்கும். ஒரு சில பேர் வந்து பாஸ்டர்ஸ்ன்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் அப்போஸ்தலன்னு சொல்றாங்க, தீர்க்கதரிசிகள்னு சொல்றாங்க. ஆஹ் ஏன் வந்து ஊழியக்காரங்களே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு ஒரு பேர்ல. ம்.
ஆஹ் இதெல்லாம் நம்ம வேத ஆரா ஆதாரத்தோட இன்னைக்கு வீடியோல நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா எபேசியர் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல இருக்கு. அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் அப்படின்னு. அதுக்கு மேல ரெண்டு வசனத்திலே இருக்கு. அவர் எதுக்காக வந்து இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நேம்ஸ் வந்து கொடுத்து, ஒவ்வொரு ஊழியர்கள்னா எல்லாருமே பாஸ்டர்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் அப்போஸ்தலர்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் இவாஞ்சலிஸ்ட்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் ப்ராஃபட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ப்ராஃபட் சொல்லுவாங்க. ஆ.
எதுக்காக ஆண்டவர் வந்து இவ்வளோ வகையா வந்து ஏற்படுத்தினார் அப்படின்னு நம்ம அதுலயே பதினொன்னு பன்னிரெண்டு வசனத்துல நம்ம படிச்சோம்னா இருக்கும்.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்.
உம் இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நம்மளுடைய சபையில வந்து பல வகையான பொறுப்புகள், பல வகையான வேலைகள் நடக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் வந்து ஒவ்வொரு பேர் வச்சு வந்து அழைச்சிருக்காரு. அப்போஸ்தலர்கள் அப்படின்றவங்க தான் வந்து நிறைய, நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும், அப்போஸ்தலர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து எவ்வளவு அற்புதங்கள் அடையாளங்கள் வந்து செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க எல்லாம் முன்னாடி ஆண்டவருக்கு வந்து சீஷர்கள் அப்படின்ற பெயரோட தான் இருந்தவங்க தான் எல்லாருமே ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லா வரங்கள் வல்லமைகள் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்கள் அவங்க மாறினாங்க.
இருந்தாங்க.
அப்ப தீர்க்கதரிசிகள் அப்படின்றவங்க எல்லாருக்குமே தெரியும். தீர்க்கதரிசிகள்னா நமக்கு பின்னாடி நடக்க போறது ஆண்டவர் கிருபையோட அவங்க அறிவிக்கிறவங்க தீர்க்கதரிசிகள். அப்ப தீர்க்கதரிசினா ஒரு ஒரு ஊழியக்காரங்க அழைக்கலாம், அப்போஸ்தலர் அப்படின்னு அவங்க அவங்களுடைய காலிங்க்கு ஏத்த மாதிரி அவங்க அவங்கள வந்து அழைச்சுக்கலாம். அதுக்கடுத்து சுவிசேஷகர். சுவிசேஷகர்னா இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை பற்றி எல்லாருக்கும் வந்து சுவிசேஷம், உம் பிரஜாதிகளுக்கு வந்து சுவிசேஷமா அறிவிக்கிறவங்க தான் சுவிசேஷகர்.
பற்றி எல்லாருக்கும் தெரியாத புறஜாதியினருக்கு
இங்கிலீஷ்ல வந்து இவாஞ்சலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலரை மேய்ப்பராகவும், இந்த மேய்ப்பன்ற இடத்த தான் வந்து இங்கிலீஷ்ல வந்து நம்ம வந்து பாஸ்டர்னு நம்ம சொல்றோம்.
பாஸ்டர்ஸ்.
ஒரு எப்படி ஒரு ஆடுகள் வந்து ஆடுகளை மேய்க்கிறவங்க மேய்ப்பர், அதே மாதிரி ஒரு சபையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே அவங்களுக்கு கீழே இருக்கிற ஆடுகள் மாதிரி.
அதை வந்து மேய்க்கிறவங்க வந்து இங்கிலீஷ்ல வந்து பாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்களுக்கு முழு பொறுப்பு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. எப்படி அந்த ஆட்டை வந்து இளம் வயது ஆடு இருக்கும், பத்திரமா அவங்க பாத்துக்கணும்.
பத்திரமா. ம்.
ஆஹ் சின்ன ஆடு இருக்கும், முதிர்ந்த ஆடு இருக்கும், எல்லாத்தையும் தட்டி கொண்டு போகணும். அதே அந்த ஒரு பொறுப்பு வந்து பாஸ்டர்ஸ்க்கு வந்து ஆண்டவர் வந்து கொடுத்திருக்காரு. அடுத்து கடைசி அந்த போதகர் இருக்கிறது தான் வந்து டீச்சர்ஸ்.
டீச்சர்ஸ்.
இப்ப நாங்க இப்ப எங்களை மாதிரி இந்த மாதிரி இப்ப நாங்க யூடியூப்ல வந்து உங்களுக்கு டீச்சிங் தான் பண்றோம்.
ம்.
அப்ப இந்த மாதிரி கேட்டகரியில வரவங்க தான் போதகர் அப்படின்றத வந்து ஆண்டவரே ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்தாம் வசனம். சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி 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 என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். பூமியில ஒருவனையும் உங்கள் உங்க பூமியில ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள். பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார். நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார்.
ஆஹ் இதுல வந்து இயேசுப்பா வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, அந்த இப்ப இப்ப யூதர்களுடைய அந்த ஆஹ் போதிக்கிறவங்கள வந்து ரபாய் அப்படின்னு சொல்லுவாங்க, ரபி அப்படின்னு சொல்லி.
ம்.
அவங்கள வந்து அவங்க வந்து நம்ம எப்படி நம்ம தமிழ்ல வந்து வணக்கம் வணக்கம் அப்படி சொல்றத அவங்களுக்கு வந்து அது பெருமையா இருக்கும்.
ம்.
அவங்க வந்து ரபி ரபி அப்படின்னு சொல்றத வந்து அவங்க அதை அந்த காலத்துல வந்து அது பெருமையா நினைச்சாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து அதை ஒரு பெருசா வந்து அந்த டைட்டில வந்து நீங்க அவ்வளவு பெருசா நீங்க வந்து இது பண்ண தேவையில்ல, கிறிஸ்து தான் உங்களுக்கு போதகர், நீங்க எல்லாம் சகோதரர்கள் அப்படின்னு சொன்னாரே தவிர அதுக்காக வந்து அவர் வந்து மித்த டைட்டில் நமக்கு வச்சுக்க கூடாதுன்னு அவர் சொல்லல.
ம்.
அதனாலதான் நம்ம வந்து எபேசியர்ல இப்ப அந்த வசனம் வாசித்தோம்.
ம்.
அப்போஸ்தலன் கண்டிப்பா நம்ம ஒருத்தவங்களை சொல்லலாம், தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பேர் பாஸ்டர்ஸ்ன்னு சொல்றதே வந்து பாஸ்டர்ன்னு சொல்லக்கூடாதுல்ல, ஆண்டவர் சகோதரன் தானே சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து இந்த வசனத்தை வச்சு பாயிண்ட் பண்ணுவாங்க.
போதகன்னு சொல்ல. ம். ம்.
அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா வந்து ஆண்டவர் அந்த அர்த்தத்துலதான் சொல்ல வந்தார்.
ம்.
ஆண்டவர் ரபாய் ரபாய் நீங்க சொல்றதை பெருசா நீங்க நினைச்சுக்க வேண்டாம், எல்லாருமே நீங்க சகோதரர்கள் தான் சொன்னாரு. ஆனா இந்த ஊழியங்களையும் ஏற்படுத்தினவர் ஆண்டவர் தான்.
ஆண்டவர் தான்.
அதான் அந்த எபேசியர்ல அந்த வசனத்தை வந்து நாங்க காமிச்சோம். ஏன்னா சில பேர் நீங்க நினைக்கலாம்ல, நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் வந்து அப்போஸ்தலன் சொல்றாங்க, தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க, பாஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, ஏன் அப்படி சொல்றாங்கன்னு.
ம்.
ஆனா ஆண்டவரே வந்து ஏற்படுத்தி இருக்கிறாரு.
பிரீச்சர்ஸ். ஆ.
பிரீச்சர்ஸ், பாஸ்டர்ஸ், ஏன்னா இவாஞ்சலிஸ்ட் இதெல்லாம் சொல்லலாம், அப்போஸ்தல், ஆஹ் ப்ராஃபட் இதெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம்.
ம். ம்.
அதெல்லாம் ஆண்டவரால ஏற்படுத்தப்பட்ட ஊழியங்கள் தான். அடுத்து இன்னொரு ஒரு வார்த்தையும் நமக்கு வந்து பைபிள்ல நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா ஒண்ணு தீமோத்தேயு மூணு ஒண்ணுல இருக்கு, கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலை விரும்புகிறான், இது உண்மையான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்காணிப்பை விரும்புறவங்க எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல இருக்கும். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா அப்படின்னா கேஜேவிலையும் சரி என்கேஜேவிலையும் சரி, நம்ம தமிழ்ல கண்காணிப்பு அப்படின்றதும் நிப்பாட்டிட்டாங்க, அதுல பிஷப் அப்படின்னு தான் இருக்கும்.
ம்.
அதனால நம்ம பிஷப் அப்படின்றதும் ஆண்டவர் கொடுக்கப்பட்ட ஒரு பொசிஷன் தான். அது அந்த வார்த்தையும் நம்ம வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேதத்திலே வந்து நம்ம உதாரணம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துட்டோம் அப்படின்னா, அவர் வந்து அவர் வந்து பிரீச்சரா இருந்திருக்காரு, போதகரா வந்து அவர் இருந்திருக்காரு. அது மாதிரி டீச்சர் ரபியா வந்து அவர் வந்து இருந்திருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர் அப்போஸ்தலராகவும் வந்து இருந்திருக்காரு. இந்த மூணு ஒரு இதுவுமே வந்து அவர்கிட்ட வந்து நம்ம பைபிள்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வந்து அந்த மூணு ஒரு இது இருந்துச்சு. நம்ம அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அதற்கு நான் பிரசங்கியாகவும் ஆஹ் அப்போஸ்தலனாகவும் புறஜாதிகளுக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன்.
அப்புறம் அந்த பிரீச்சர் அப்படின்ற வேர்டை வந்து நம்ம இங்கிலீஷ்ல வந்து மினிஸ்டர்னு சொல்லலாம், மினிஸ்டர் ஆஃப் god அப்படின்னு சொல்லலாம்.
உம்
ஏன்னா இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்னா, நம்ம எந்த ஒரு ஊழியருமே எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஆக தேவையில்ல. இதெல்லாம் பைபிள்ல இருக்கிறதா, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு கூட.
அவங்கவுங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த அழைப்புக்கு ஏற்றபடி அந்தந்த வார்த்தைகளை வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கலாம். நமக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில நேரம் ஒரு சந்தேகம் இருக்கும், எப்படி இவ்வளவு இவ்வளவு அழைப்பு ஓகே இருக்கு, ஆண்டவர் வந்து இவ்வளவு ஒரு ஸ்தானங்கள், இவ்வளவு ஒரு இது ஒரு இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்காரு, இதெல்லாம் நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும், கிறிஸ்துவுக்குலாம் நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து அழைப்பு வந்து ஒரு சில பேருக்கு வந்து சின்ன வயசுலயே வந்து ஓகே அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒப்பு கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேருக்குலாம் பார்த்தோம் அப்படின்னா வளரும் போது ஆண்டவர் வந்து இல்ல நீங்க எனக்கு ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊழியத்துக்கு அழைக்கப்படணும், ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த மாதிரியான ஆண்டவருடைய ஊழியத்தை யாராலையும் வந்து நான் வந்து ஊழியம் செய்யறேன் எனக்கு அப்படிலாம் செய்யவே முடியாது. அந்த காலிங்லாம் நம்ம எப்படி அறிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் வந்து ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் மூலியமா அறிஞ்சுக்கலாம், ஒரு சில நேரம் ஆண்டவரே நம்ம கிட்ட டைரக்டா பேசின மாதிரி இருக்கலாம், ஒரு சில நேரம் பார்த்தா ட்ரீம்ஸ் இந்த வார்த்தையின் மூலியமா போதர் மூலியமா ஆண்டவர் வந்து எப்படியாச்சும் ஒரு வார்த்தை மூலியமா நம்ம கிட்டயே பேசி அந்த மாதிரி ஒரு அழைப்பு இருந்திருக்கலாம். இந்த மாதிரிதான் வந்து நம்ம வந்து அந்த அழைப்பை அறிஞ்சுக்கிட்டு, இது வந்து எப்படின்னா ஒரு இன்விடேஷன் மாதிரி, ஒரு நம்ம வந்து இப்போ ஒரு கல்யாணத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா அது ஒரு இன்விடேஷன், ஒரு அழைக்கப்பட்டால் வழியே நம்ம அந்த கல்யாணத்துக்கு வந்து நம்ம யாருமே போக மாட்டோம், அங்க இருக்க பார்ட்ல நம்ம பங்கு பெற மாட்டோம்.
ம். ம்.
அதே மாதிரிதான் நம்ம வந்து இதுவும் வந்து ஊழியங்கிற ஒரு இன்விடேஷன். அந்த இன்விடேஷன் நமக்கு வந்து இருந்தா மட்டும்தான் அந்த இன்விடேஷன் நமக்கு அந்த அழைப்பு இருக்கும் போதுதான் நம்ம ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணாம போவாங்க. இப்ப அக்செப்ட் பண்றவங்களுக்கு அது அதனுடைய ஆசீர்வாதம். ஆனா கஷ்டம் இருக்கும், ஆனா கனமான ஊழியம் கஷ்டம் இருக்கும். ஆனா அக்செப்ட் பண்ணாம இருந்தவங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே இருக்காது, ஒரு அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கை. நிறைய நேரம் சொன்னேன் எதுக்காக வாழ்றேன், அர்த்தம் அர்த்தம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கோமே. அந்த மாதிரி வந்து உண்மையாலுமே ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஊழியத்திற்குன்னு அழைச்சாங்க அப்படின்னா அந்த ஊழியத்தை விட்டு ஓடினவங்களுக்கு மட்டும்தான் அந்த அனுபவம்.
ம். <laughs>
ஏன்னா நாங்க வந்து ஓடி இருக்கோம், அதனால ஓடி ஓடி இருக்கோம், அதனால அது வந்து எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி ஆஹ் ஊழியத்துக்கு முன்னாடி
ஆனா நாங்க ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஓடல, ஆஹ் ஆண்டவர் அழைப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வந்து கழிச்சிருக்கோம் அப்படியே.
உம் தட்டி கழிச்சிருக்கு, தெரிஞ்சுமே தட்டி கழிச்ச நாட்கள்.
ம்.
ஆனா லைஃப்ல வந்து ஒரு மாற்றமே இல்லாம இருந்துச்சு. ஆனா ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்ன்றது வந்து வந்திருக்கு. இந்த மாதிரிதான் இப்படிதான் வந்து அந்த அழைப்பு வரும். முக்கியமா அந்த ஆரானா போல நம்ம அந்த ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டாதான் நம்ம வந்து இதை செய்ய முடியும். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய காலத்திலே வந்து நிறைய பேர் வந்து ஆண்டவர் கூடயே வந்து முழு நேரமாவும் இருந்தாங்க, பகுதி நேரமாவும் ஊழியம் பார்த்தவங்க இருக்காங்க.
ம்.
நிறைய பேரு ஆண்டவருடைய காலத்திலே நிறைய ஸ்திரீகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து அவருடைய ஊழியத்துல பங்கு பெறுகிறவர்களா ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு பங்கு பெறுகிறவர்களா இருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரியும் இயேசு கிறிஸ்து இருந்த காலத்திலயும் வந்து நிறைய பேர் வந்து அந்த ஊழியத்துக்கு சப்போர்ட்டர்ஸா இருந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம்.
ம்.
இப்ப பவுல் நம்ம பார்த்தோம், பவுலுக்கே மூணு வகையான காலிங்ஸ் வந்து ஆண்டவர் கொடுத்திருந்தாரு.
ம்.
அவர் பிரீச்சரா இருந்தாரு, அப்போஸ்தலா இருந்தாரு, அப்புறம் வந்து டீச்சரா இருந்தாரு.
டீச்சர்.
இந்த மாதிரி நம்ம பார்த்தோம். அவர் வந்து எல்லா நேரமும் எல்லா வேலையிலும் ஃபர்ஸ்ட் செய்யல. நம்ம ஒரு வசனம் படிக்கலாம். அப்போஸ்தலர் இருபத்தெட்டு முப்பதுல இருக்கு. பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அவர் வந்து ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய அற்புத அடையாளங்களா செஞ்சுட்டு இருந்தாரு. அது வந்து அப்போஸ்தல ஊழியம், ஆஹ் குணமாக்குற வேலை, இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
ஆண்டவர் பயங்கரமா அவரை உப உபயோகம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் மேல ஒரு கர்ஷீஃப் வச்சுட்டு நம்ம போய் யாரையாவது சுகமில்லாதவங்களுக்கு வச்சா கூட அது சுகமாயிரும். அந்த அளவுக்கு பயங்கரமா இது பண்ணாரு. ஆனா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா அதான் நம்ம நமக்கு நம்ம ஆண்டவருக்குள்ள மினிஸ்ட்ரிக்குள்ள வந்தாலுமே ஒவ்வொரு சீசன்ல கூட காலிங்ஸ் வந்து நமக்கு வந்து மாறலாம்.
ம் மாறும்.
இப்ப வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அவர் வாடகைக்கு ஒரு வீடு பிடிச்சு அந்த இடத்துல உட்கார்ந்து அங்க வர்ற ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் போய் ச-, சபையிலயோ எங்கேயோ பண்ண மாதிரி இல்ல, ஒரு சும்மா வீட்டுல வந்து டீச் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம். டீச்சிங். ம்.
இது வந்து அந்த சீசன்ல அவர் கொடுக்கப்பட்ட ஒரு காலிங்.
ஆ.
ஏன்னா அவருக்கு மூணு வகையான காலிங் இருந்துச்சு நம்ம பாக்குறோம். ஒரு சீசன்ல பாத்தீங்கன்னா எல்லா சபைக்கும் போவாரு. ஆஹ் ஊர் ஊரா போய் எல்லா சபையிலும் போய் புல்பிட் முன்னாடி நின்னு பிரசங்கம் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரியும் ஒரு சில காலங்கள் அவருக்கு வந்து இருந்திருக்கு.
ம்.
ஸோ சீசன்ஸ் வந்து மாறும். அந்த காலிங்குள்ளேயே வந்து சீசன்ஸ் வந்து மாறலாம். முக்கியமா இன்னைக்கு வீடியோ எதுக்காக அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, எதுக்காக ஒவ்வொரு ஊழியர்களும் ஒவ்வொரு பேர் சொல்லி அழைக்கப்படுறாங்க, இது பைபிள் படி கரெக்டா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும்.
ம்.
இப்ப நாங்க உங்களுக்கு வசன ஆதாரத்தோட நாங்க சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்க எடுத்து நோட் பண்ணி வச்சு நீங்க பாருங்க, உங்களுக்கே நிச்சயமா வந்து புரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.